ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம அழகிக்கு பிறந்த நாள்ன்றதுனால நம்ம மகா, சூர்யா, அழகி இவங்க மூணு பேருமே கோயிலுக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அனாமிகா இருந்துட்டு சித்ராவை பார்க்க போகிறாங்க. நம்ம சித்ரா இருந்துட்டு எப்படியாவது என் பையனை வெளியே எடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக கௌதமா வெளியே எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு கௌதமா பார்க்க போகிறாங்க. கௌதம் இருந்துட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லவும் நம்ம சித்ரா இருந்துட்டு அதுபடியே செய்கிறாங்க. அதுக்கப்புறம் கௌதமும் வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்துட்டோடனே நம்ம சித்ரா இருந்துட்டு அந்த குடும்பத்தை சும்மாவே விடக்கூடாதுடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதமும் இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் நானே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னடா இன்னும் வெளியே வரக்கூட இல்லை, நீ பெரிய சர்ப்ரைஸ்ன்னு வேற சொல்ற, என்னடா அது அப்படின்ற மாதிரிறாங்க. உனக்கு சர்ப்ரைஸ்மா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு சித்ரா கிட்ட சொல்லவும் சித்ரா இருந்துட்டு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. நான் உள்ள இருந்த சமயத்துல உன்னை வீட்டை விட்டு துரத்திட்டாங்கல்லம்மா, நீங்க எங்க போனீங்க, எங்க தங்குனீங்க, சாப்பிட்டீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியாம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தேன் தெரியுமா, யாரு எங்கம்மா தங்கிட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு சித்ரா கிட்ட கேட்கவும் சித்ரா இருந்துட்டு என்ன வந்து அனாமிகா தான் கூட்டு போய் அவங்க வீட்டுல தங்க வச்சா அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம அனாமிகா மேல நம்ம கௌதமுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் வருது. அதுக்கப்புறம் என்ன நம்ம கௌதம் இருந்துட்டு கண்டிப்பா அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையும் நான் ஆட்டி படைக்க தான் போறேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப கொடூரமா சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம சித்ராவும் அதுக்கு தூண்டி தூண்டி விடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அனாமிகா இருந்துட்டு வராங்க. வந்த உடனேயே நம்ம கௌதம் இருந்துட்டு அனாமிகா ரொம்ப நன்றி, என்னோட அம்மாவை வந்து கூட்டிட்டு போய் உங்க வீட்டுல வச்சதுக்காக அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை கௌதம், நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம் விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகாவும் சூர்யாவும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம தாத்தா இருந்துட்டு இந்த சொத்தெல்லாம் உங்க பேருக்கு மாத்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன தாத்தா இதெல்லாம் அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா கேட்குறாங்க. இல்லடா எனக்கு இப்ப தோணுது, உங்ககிட்ட இருந்தாதான் இல்லை இது எல்லாமே பத்திரமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யாவும் ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம மகா எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயோட அம்மா இருந்துட்டு எல்லா சொத்தும் விஜய் பேருக்கு எழுதி வச்சுட்டா என் மகன் எங்க போறது அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இங்க பாருமா, நம்ம சூர்யா இருந்துட்டு யாரையுமே கையை விட மாட்டாரு சரியா, அவங்க பேர்ல அவன் பேர்ல இருந்தா மட்டும்தான் இது எல்லாமே நிலைச்சு நிக்கும் அப்படின்னு நம்ம விஜயோட அம்மாவாயே அடிச்சிடுறாங்க நம்ம தாத்தா. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு விஜய்க்கு கிரீடம்லாம் சாத்துறாரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம வக்கீல வர சொல்றேன் நானு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம கௌதம் இருந்துட்டு உள்ள வராரு. உள்ள வந்ததுமே வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகி நிக்கிறாங்க. நீ எப்படா வெளியே வந்தன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு எல்லாருக்கும் ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கா, உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சிரிச்சுட்டே வராரு. அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கிறவங்க யாரும் மூஞ்சிலுமே ஈ ஆடல. என்ன சொல்ல போறாரு, என்ன செய்ய போறா, இனிமே என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே திங்கிங்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு பையன் ஃபுல்லா உள்ளவே இருந்துருவான்னு நினைச்சு பார்த்துட்டீங்களா, கண்டிப்பா இல்லை, நான் எதுவாவது பண்ணி என் பையனை வெளியே கொண்டு வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உங்க எல்லாருமே நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா இருந்துட்டு அவங்க குடும்பத்தார்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, எதனால இப்படி பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லையா? நீங்க ஒரு பிரச்சனையா பண்ணிருக்கீங்க, எல்லா பிரச்சனைக்கும் நீங்க தானே காரணம், அதனால தானே வீட்டை விட்டு போனீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சித்ரா இருந்துட்டு, ஓ அப்படியா, இனிமே நீங்க வீட்டை விட்டு போக போறீங்க, பார்த்துட்டே இருங்க அப்படின்ற மாதிரியே ஒரு டாக்குமெண்ட்டை எடுத்துட்டு நம்ம தாத்தா கிட்ட சொல்லவும் தாத்தா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. இந்த சொத்து ஃபுல்லாவே நம்ம கௌதம் இருந்துட்டு தாத்தாவை ஏமாத்தி எழுதிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் நான் சொல்றதை கேட்டா மட்டும்தான் இந்த வீட்டில் நீங்க இருக்க முடியும், அப்படி இல்லையா நீங்க எல்லாருமே இப்பயே வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு இவன் பேச்செல்லாம் கேட்கறதுக்கு இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம மகாவும் சூர்யாவும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம என்னதான் பண்ணாலையும் இந்த கௌதமை வந்து அடக்கவே முடியலையே, நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு ரொம்பவே உடம்பு முடியாம மாதிரி ஆயிடுறாங்க. நம்ம மகா இருந்துட்டு கௌதம் கிட்ட இருந்து அந்த வீட்டை மீட்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.